மகனே,
ஏ குழந்தை குழந்தை இப்போ படுக்கிறதுக்கு போயிதுடா, கம்முன்னு இருங்க.
ஆய் ஆய் வந்தா போ.
ஏய்
மகனே மதன், உன்னுடைய தங்கையோ திருமணம் வேண்டாம், படிப்புதான் எனக்கு தேவை என்று கல்விச்சாலைக்கு சென்று விட்டார்.
அப்பா படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாள் என் தங்கை.
இருந்தாலும் பெருமையாக இருக்கிறது. நீ நாட்டை மணிமுடியாது சுட்டிக் கொள்ளப்பா.
அப்பா, உங்களுடைய விருப்பமே என்னுடைய விருப்பம், அப்படியாகட்டும்.
அப்படியா? இந்நாட்டை இன்று முதல் நீ பொறுப்படுத்த நாங்கள் ஓய்வு பெறுவோம். அண்ணா அமர்றேன்.
அப்பா, இப்போது வேண்டாம். ஏனென்றால் வரும் வெள்ளிக்கிழமை மணிமுடி சுட்டி வைத்தால் போதும்.
எனக்கு என்னைக்கு வெள்ளிக்கா?
வரும் வெள்ளிக்கிழமை
ஏங்க வெள்ளிக்கா போய் மணிமுடி சூட்டுவாங்க.
ஏண்டா
ஏண்டா?
ஏங்க நல்ல நாளே கிடைக்கல உங்களுக்கு?
டேய்,
வெள்ளிக்கிழமை,
ஆ வெள்ளியோ கொல்லியோ நாங்கள் வெள்ளிக்கிழமை வேணாங்க ஐயா.
அப்ப சனிக்கிழமை,
ஆ சனி வந்து பார்த்து பிடிக்கிறா, சனிக்கிழமை வேணாம்.
ஞாயிற்றுக்கிழமை, என்ன சொல்ல திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை,
ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாட அன்னைக்கு வேணாம். ஆ திங்கிழமை தீப்பட்ட நாள் அன்னைக்கு வேணாங்க. செவ்வாய் அபாய் நாங்கள் செவ்வாய்க்கிழமை வேணாம். புதன்கிழமை புத்துல இருக்கிற பாம்பு வெளியே வராது அன்னைக்கு வேணாம்.
டேய் வியாழக்கிழமை.
ஏ விவசாயனோ கசாயனோ அன்னைக்கு வேணாங்க.
சரி, வெள்ளிக்கு எந்த நாள் தானே இருக்குது வாரத்துல?
இதெல்லாம் தள்ளிட்டு ஒரு நல்ல நாளா பார்த்து வைங்க.
யார் அவன் மடையா?
டேய், வாரத்துல இருப்பதே ஏழு நாள் தான்.
அப்பா, மறுபடியும்
அண்ணா அண்ணா நீங்களே ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்லிடுங்கண்ணா.
வாரத்துல ஏழு நாள் தங்குது, வேற நாள் இல்லையா?
என்ன இருக்குது?
நான் சொல்றேன் அன்னைக்கு வச்சுக்கோ.
என்னடா சுக்கிரவாரம்,
சுக்கிரவாரம். சுக்கிரவாரம்.
சுக்கிரவாரமா?
ஆ ஆ நாலு.
சரி, நான் தேதி நாலு. ஆ
ஐயோ இவன் நான் காட்டி மாரி மாறிக்கிறான். என்னடியம்மா சுக்கிரவாரங்க?
நாலு சொல்லண்ணா.
ஆ நாள் தானே
நாலு.
சொல்லுங்க
நிறைந்த அமாவாசை அன்று
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை வருது. சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமையா?
டேய், அதைத்தான் என் மகன் சொன்னான்.
அடப்பாயிங்க சொல்லக்கூடாது.
அப்பா, வரும் வெள்ளிக்கிழமை எனக்கு மறுபடியும் சூட்டி வைத்தால் போதும். இருந்தாலும் நாட்டு நகரோரம் சென்று நாட்டு மக்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவருடைய சூழ்நிலை என்ன, அவர்களுக்கு என்னென்ன தேவைப்படுகிறது அனைத்தும் அறிந்தால்தான் நான் சிறப்பான முறையில் அரசாட்சி புரிய முடியும்.
ஆகட்டும் மகனே, நகர்வலம்
ஆகினால் குறைகளை கேட்டு அறிய வேண்டும். நாட்டு நகரோரம் செல்கின்றேன்.
சீக்கிரம் சென்று வா.
ஆகட்டும் அப்பா.
கருணாவதி, மகளோ படிப்பதான் வேண்டும் என்று செல்விட்டார் கல்விச்சாலைக்கு, மகனோ நகர்வலம் வேண்டும் என்று சென்றிருக்கிறான்.
என்னங்க? ஆமாங்க. ம்,
என்னப்பா என்ன?
அப்பா, ஒரு விண்ணப்பம்.
என்ன விண்ணப்பம்?
எனக்கு நாட்டு நகரங்கள் அனைத்தும் அறிய முடியாது அல்லவா? ஆகினால் தளபதியாரை உடன் அனுப்பினால் அனைத்தும் எடுத்து எடுத்து கூறுவார்.
ஓ, ஏன் கேளா, இந்த நாட்டின் மீது உனக்கு தெரியாது, அவர் அனைத்தும் தெரியும்.
ஆமாம்.
அமைச்சர் பெருமானே, என் மகன் ஏதோ பேசிவிட்டால் மனதிலே வேண்டாம். அவர் அயல்நாட்டிலிருந்து இப்படிதான் வந்திருக்கிறார். நம் வீதிகளெல்லாம் சுற்றி காண்பித்துவா.
மன்னர் பெருமானி, வெற்றி என்றால் தோல்வி உண்டு, தோல்வி என்றால் வெற்றி உண்டு. இரண்டு தானே நல்லது கெட்டது, தீமை நன்மை, இப்படி இரண்டுமே வைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஏதோ என்னுடைய தங்கை ஆர்வத்தின் கோளராக உணர்ச்சி வசப்பட்டு ஆடிவிட்டார். அதனால் அவர் தோல்வியடைந்து விட்டார்.
ம்
இளவரசியார் சற்று உணர்ச்சி வசப்படாமல் ஆடினார்கள். அதனால் தான் அவர்களுக்கு வெற்றி. வெற்றியோ தோல்வியோ நான் அப்பொழுது மறந்துவிட்டேன்.
மறந்து விட்டீர்களா?
சமாளிக்கிறாய் ஆளு.
இளவரசர் நகர்வல போகிறார்.
ஆமா, ஜாக்கிரதை சென்று வர வேண்டும்.
அவ்வளவுதானே. அவரை அழைத்து சென்று எங்கே கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ அந்த இடத்திலே நான் சேர்த்தால் தான் அவருக்கும் பெருமை, எனக்கும் பெருமை, உங்களுக்கும் பெருமை.
ஓஹோ ஓஹோ,
அப்படியா?
மிக்க மகிழ்ச்சி அடைந்தோம்.
ஆமா,
ஆகட்டும் தளபதி, ஜாகிரதை கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
கருணாவதி, நாம் சென்று ஓய்வு பெறலாமா?
சென்று வாருங்கள், சென்று
ஓய்வு.
ஆ போ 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 போ.
பாருமா.
ஏய் ஏய் என்னப்பா? ஏய் என்ன கீழே பிடிச்சி தள்ளிடுவேன்.
டேய்
மொத்த லூஸ் ஆயிட்டான்டா டேய், கொஞ்ச நேரத்துல.
வெறியாய் போயிடு.
யாருக்கு வெறியா போயிது?
ஏய்
என்ன
வயிறு வலிக்குதுடா.
வயிறு வலிக்குதுன்னா யார் ராவா சாப்பிட்ற? கூல் ட்ரிங்க்ஸ் போட்டு சாப்பிடு.
குடிகார பயனா நாடு, குடிகார பாவியடா, மனச வயிறு வலிக்குதுடா.
பெண்ணியா வயிறு வலிக்குதே? பெண்ணியாக வயிறு வலிக்குதே? ஓ சுகர் கம்ப்ளைண்டா? அதுவும் இல்லையா?
ஒரு நாட்டின் தளபதினால் இந்நாட்டிற்காக அரண்மனைக்காக எவ்வளவு அரும்பாடுபட்டிருக்கிறேன்.
ஆ வழு வழுன்னு வலிச்சு இருக்கிறியே.
அப்பேற்பட்டவர் என்னுடைய தங்கை ஆடினால் சிறப்பாக இருக்கும் என்றுதானே நாட்டை ஏற்பாடு செய்து என் தங்கை தோல்வழிந்தால் பரவாயில்லை.
ஆ அதானே. ஆ வாழ்க்கையில வெற்றி தோல்வி சகஜங்க.
அதற்காக ஏய்
அதுக்காக இப்பேற்பட்ட சபையில எங்கிருந்தா வந்தவன் காலால் கூடிய வேலையை கையால் செய்யக்கூடியவன் கால் செருப்புக்கு சமா செத்து விடுறாடே, செத்து விடுறான். சிரிக்கிறான் பாரியா சீப்பாத்த ஜென்மமே.
டேய் ரமேஷே, வரவன் போறவன் வேலை வெட்டி இல்லாதவெல்லாம் ஆயிரம் சொல்லிட்டு போவன்டா.
சொல்லு சுரேஷ். ஆமா,
அதெல்லாம் கேட்டு இருந்தா பழப்பாகுமா?
நான் ஈனமான இருந்தா தானே
ஈனமான சூடு சொருள் இருக்கிறவெல்லாம் இந்த வேலைக்கு வரக்கூடாது.
முதல்ல பொது வேலைக்கு வரக்கூடாது.
பொது வேலை யாரு எடுத்து வைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த ஈனம் மானம் சூடு சொரணை என்பது அறவே இருக்கக்கூடாது.
ஆடா பிரிவு கொடுக்காத கூட கேள்வி கேப்பாயா?
நாடகம் பார்க்க வரவங்க கூட கேள்வி கேட்பாங்க.
ஆமா
சகி சகிப்புத்தன்மை இருக்கணும் அவங்களுக்கு.
அதெல்லாம் அமைதியா இருந்து யார் அதை எடுத்து நடத்துறாங்களோ அவங்க தான் பொது வேலைக்கு வரணும்.
ஆமா, பொது வேலைக்கு வரணும்.
ரோஸ் இருக்கிறவன்
ஆயிரம் ரூபாய் பிரிவு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வீட்லயே இருக்கணும்.
கௌரவமா இருந்தணும்.
Note this point.
அதே போன்றுதான் டேய், என்னை பார்த்து எங்கிருந்த வந்தவன் வா என்றால் வரக்கூடியவன், போ என்றால் போகக்கூடியவன்.
இளவரச கேவலமா பேசிட்டாயா? போகக்கூடியவன்
செருப்புக்கு சமம் என்று சொல்லிவிட்டான்.
கால் செருப்புக்கு சமம்.
செருப்பு சிறப்பு, அந்த சிறப்பு தந்தவன் யார்?
சிறப்பு.
பரதன் ஒருவன் தான். ராமர் கானகம் சென்று விட்ட பிறகு அண்ணனை தேடி சென்று அவருடைய பாதுகை என்று சொல்லக்கூடிய செருப்பை பெற்று வந்து சிற்றூர் என்ற நந்தி கிராமத்தில் வைத்து பதினான்கு வருட காலம் அந்த செருப்புக்கு சிறப்பு தந்தார் பரதன்.
ஆமா, பரதன் ஒருவனே
செருப்பின் பெருமையை தெரியாத இளவரசனுக்கு செருப்பின் பெருமையை நாம் உணர்த்த வேண்டும்.
கேவலமா பேசிட்டு போறான். ஆமாங்க.
சுடர் விளக்கை சுடர் விட்டு எரிய வேண்டும் என்றால்
கூடியால் தேவை.
ஏ உண்டிகோல் இல்லறா, தூண்டிகோல்றா.
நீ மீன் பிடிக்க போ, நீ கொக்கு பிடிக்க போ. அருகற்ற பேரை விளக்க மகளுக்கு என்ன பண்ணுவாங்க?
அப்படி தள்ளி விட்டா திக்கிட்டு இருக்கீங்க.
தள்ளி உருளைகளுக்கு என்ன பேரு?
ஓ தூண்டுகோல்.
நீங்கள் இருவரும் எனக்கு தூண்டுகளாக இருக்க வேண்டும். இந்நாட்டை ஆள வேண்டும் என்று புதையலை காக்க பூதத்தை போல இந்த கலிகள் ஆற்றிலே நான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
அதான
ம்
அப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய மகனுக்கு
இந்நாட்டு இளவரசத்து நாட்டை ஆள்றதா கூடாது.
அதற்கு நீங்கள் இருவரும் எனக்கு உதவி செய்ய வேண்டும்.
இப்ப சொல்லு.
ஆகட்டும் ஐயா.
நகர்வலம் போகிறார், கூட மூவரும் போகிறோம்.
ஏ ஆமாங்க, சொல்லுங்க ஐயா.
அங்கே என்ன சொல்ல தெரியுமா? காதை காட்டு. இவ்வளவுதான், இவ்வளவுதான்.
என்ன சொன்னேப்பா?
காதல் ரகசியம்டா, காதோட ரகசியம்.
அதான் என்ன சொன்ன? ஏய் காதுல ஒரு வாரமா சீவு வழுவுதியா?
அதான் நாத்தடிக்குதா
ஏ எல்லாம் சொன்ன மாதிரி தான் நாத்தடிக்குதா? இந்த காது கே காது இதெல்லாம் சொல்லு.
அந்த காது
அதே தான்.
புரியுதா?
சபாஷ்.
சூப்பர்.
இதை நீங்கள் செய்து முடித்தால்
ஏய்
ஏ நல்லது.
இந்நாடு என் கைவசம். நடப்பது நடக்கட்டும், எதிர்பார்க்கலாம்.
ஏ திட்டத்தை தீட்டுவோம். பொறா போட.
மகிஷவர்த்தனி மகேஷபாலினி சூலாகினி சுவகபோகினி நீலாதரி நித்ய கல்யாணி எங்கள் பச்சையம்மா பாடை பந்தலில் அருள் புரியும் எங்கள் பச்சையம்மா. பச்சையம்மா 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 எங்கள் பச்சையம்மா வளையல் இட்டோம் உனக்கு பச்சையம்மா. பச்சையம்மா பச்சையம்மா வளையல் இட்டோம் உனக்கு பச்சையம்மா. அன்னை நீயே சக்தியும் நீயே சர்வத்தையாண்டிடும் பச்சையம்மா. அன்னை நீயே தாயும் நீயே இந்த சர்வத்தையாண்டிடும் பச்சையம்மா. பச்சையம்மா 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 வளையிலிட்டோம் பச்சையம்மா. பூமி பச்சை தாயும் பச்சை, பூமி பச்சை தாயும் பச்சை, இலையும் பச்சை துளிரும் பச்சை, இலையும் பச்சை துளிரும் பச்சை, உலகத்தை ஆட்சி செய்யும் தாயும் பச்சை, உலகத்தை ஆட்சி செய்யும் தாயும் பச்சை, எங்களை ஆதரிப்பாய் பச்சையம்மா, ஆதரிப்பாய் பச்சையம்மா. பச்சையம்மா பச்சையம்மா வளையலிட்டோம் பச்சையம்மா. வாழையினால் பந்தலிட்டோம் பரமனின் இடம் பாக பெறுவதற்கு நீயும் வாழையினால் பந்தலிட்டாய். முருகனை அழைத்து சலம் கொண்டாய், முருகனை அழைத்து ஜலம் கொண்டாய், அந்த பரமனிடம் பெற தவம் செய்தாய். மன்னார் சாமியாய் வந்தருளாய், மன்னார் சாமியாய் வந்து அருள் புரிந்தாய். பச்சையம்மா பச்சையம்மா மழையிலிட்டோம் பச்சையம்மா.
எட்டு முனிகளை நீ படைத்தாயம்மா, முனிகளையே படைத்தாயம்மா, காவலாக வைத்தாயம்மா, உனக்கு காவலாக வைத்தாயம்மா. மன்னார் சாமியுடன் பக்கத்தில் அமர்ந்து மக்களை காத்திட வாழைப்பந்தல் எல்லையில் நீ அருள்வாய். பச்சையம்மா பச்சையம்மா வளையலிட்டோம் பச்சையம்மா, தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சு வஞ்சமிலாயினம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் பச்சையம்மாய கடை கண்களே எங்கள் பச்சையம்மா, கண்களே பச்சையம்மா பச்சையம்மா வளையிட்டோம் பச்சையம்மா, வளையலிட்டோம் பச்சையம்மா. பச்சையம்மா எங்கள் பச்சையம்மா வந்திடுவா எங்கள் பச்சையம்மா. பச்சையம்மா எங்கள் பச்சையம்மா அழைக்கின்றோம் பச்சையம்மா. பச்சையம்மா எங்கள் பச்சையம்மா ஊர கிராமத்திலே மக்களை காத்தருள் புரிவாய் பச்சையம்மா. இந்த கிராமத்திலே அருள் புரியும் எங்கள் வாழை பந்தல் பச்சையம்மா, எல்லோரையும் காத்திடுவாய் பச்சையம்மா.
ஆயிரம் கைகள் அணிந்திருந்தாலும் ஆடவள் மறைவதில்லை. ஆணைகளிட்டு யார் தடுத்தாலும் அலைக்கடல் ஓய்வதில்லை.
ஓய்வதில்லை.
பாடிவா பாடிவா பாடிவா,
ஆடிவா ஆடிவா ஆடிவாம்
பாட பிறந்தவளே பாடிவா, உன்னை தேட பிறந்தவளே தேடிவா, பாடிவா பாடிவா பாடிவா. பல நாளும் இயல் இசை தமிழ் பாடிவா, பதத்தோடு கவி பாடி நீ ஓடிவா.
பல நாளும் இயல் இசை தமிழ் வா.
பல நாளும் இயலிசை தமிழ் பாடி வா, மதத்தோடு கவி பாடி நீ ஓடி வா. பண்பான தமிழ் தாயின் முகம் காணவா,
பண்பான தமிழ் தாயின் முகம் காணவா.
பண்பான தமிழ் தாயின் முகம் காணவா, படித்தேடு தமிழகத்தின் சொல்லவோ.
வா. பாடிவா பாடி பாடிவா.
பாடிவா பாடிவா பாடிவா. கண்டெடுத்த காஞ்சி நகர் அண்ணன் அல்லவா, காவியத்தின் நூல்களை படித்தோம் அல்லவா.
கண்டெடுத்த காஞ்சி நகர் என்ன நல்லவாம்,
கண்டெடுத்த காஞ்சி நகர் அண்ணன் அல்லவா, காவியத்தின் நூல்களை படித்தோம் அல்லவா. தாயகத்தின் தலைமகனாம் அவர் அல்லவா,
தாயகத்தின் தலைமகனாம் அவர் அல்லவா.
தாயகத்தின் தலைமகனாம் அவர் அல்லவா, தமிழ்நாட்டின் தங்கம் என்று சொன்னதல்லவா.
பாடிவா பாடிவா பாடிவா.
தன்னால் தன்னலம் அறிந்து தமிழுக்கு தலைவணங்கி தலைவனாய் குடிமன மக்களுக்கு மன்னனாகி குறை கூறாமல் குடிமறு குறைத்திற்கே கொற்றவன் வந்தார் என்று. அதே போன்று இந்த கலிங்க நாட்டிலே ஏழ்மையான குடும்பத்தில் மகனாக பிறந்து கதிரவன் என்ற பெயருடன் சிறப்பாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன். எனக்கு ஒரு தங்கிருக்கிறாள், பேரு காவியா. நான் சென்று என் தங்கையை பார்க்க வேண்டுமே. தங்கச்சி.
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா,
லலலா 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 லலலா.
மலர் கொள்ள வந்த தலைவாவா, மனம் கொள்ள வந்த இறைவாவா, கையோடு சேர்த்து தோளோடு சாய்த்து கண் மூட வந்த கலையேவா, கோடை காலத்து நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா.
ஆம் ஆம்.
கோடை காலத்து நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம்
அருகில் வாம்.
ஆடை காட்டி ரதமே ரதமே அருகே அருகே நான் வரவா? அருகில் வந்ததோ உருகி நின்றதோ உறவு கண்டதோ புலவிதம் இருவர் காணமோ ஒருவராகம் இரவில் வந்தது வெண்ணிலவு.
பூஜைக்கு வந்த மலரேவாம், என்னை கொண்டு வந்த இறைவாவாம்.
எங்கே சிவந்த இதையோ இதையோ பவளோ பவள் செம்பவளோ சிவாய
ஓம் ஓம்
எங்கே சிவந்த இதையோ இதையோ பவளோ பவளோ தேனை ஊதியே மொழியில் மொழியில் மலரோ மலர் பூமலரோ எண்ணி வந்ததா கண்டு நின்றதா என்ன வென்றதா உன் எண்ணமே இந்த பூமியில் அன்பு வேணும் என்ற காதலர்.
செம்பவளம். பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவா, என்னென்று என்னை பாராமல் என்னோட வந்த தலைவா வாம்.